விட்டா பத்திரிக்கை அடிச்சு ஊரை கூப்பிட்டு மொய் வசூல் பண்ணிடுவீங்க போல இருக்கே.
இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்குது. பவானி, நான் ஒரு தீர்மானம் பண்ணிட்டேன். லீலா விஜி கல்யாணத்துக்கு வடை பாயசம் கிடையாது, பலாப்பழம் தான். எட்டு ஊருக்கு மணக்கட்டு.
ஐயோ அறுக்காதீங்கப்பா.
அறுக்காம இப்படி சொல்ல கிடைக்கும். தரோ சாப்பிடு, பலாப்பழம் சாப்பிடு. பலாப்பழம் சாப்பிட்டு விட்டு பலாக்கொட்டை சாம்பார் வை, அருமையா வைப்பே இல்லை நீ.
சரிப்பா.
என்ன இன்னைக்கு சொரத்து இல்லாம இருக்கிற? அப்பா பலாப்பழம் வாங்கிட்டு வந்தா எனக்கு உனக்குன்னு போட்டி போட்டு வருவீங்க. இன்னைக்கு என்ன எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க?
ஆ ஒன்னும் இல்லப்பா.
என்னப்பா போசு, நீ உம்முன்னு இருக்கிற? நீ கலகலப்பா இருந்தா தானே வீடே கலகலப்பா இருக்கு.
இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
என்ன விஜி, அப்பா அடிச்சதை நினைச்சு இன்னும் வருத்தப்பட்டு இருக்கிறியா? அழக்கூடாதுடா, இங்க வா, வா அப்பா கிட்ட வா. ரொம்ப அடிச்சிட்டேனா? வா வா வா, அப்பா கிட்ட வா, வா வா வா. அழக்கூடாதுடா, அழக்கூடாது. ஏன் அழுற? அப்பா உன்னை இந்த மாதிரி அடிச்சிட்டேன்னா அழ அழ. இதை பாரு, இதை பாரு, நீ அப்பா கிட்ட பொய் சொன்ன இல்ல? நீ இந்த மாதிரி அப்பா கிட்ட பொய் சொன்னதே இல்ல இல்ல? அதான் அப்பா கோவம் வந்துருச்சு, அடிச்சிட்டேன். இதை மனசுல வச்சுக்காத. நீ ஒண்ணும் பெரிய தப்பு பண்ணல, மறந்துட்ட, பரவாயில்ல.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
அடடா அடடா, என்ன விஷயமா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டே இருக்கிற? நானே இவ்வளவு இப்படி அடிச்சு விட்டேன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன். நான் தான் சொன்னேன் இல்லை, நீ ஒன்னும் பெரிய தப்பு பண்ணிடலன்னு. அழாதம்மா, அழாத, கண்ணை தொடச்சுக்க. ஆ, அப்பா மேலதான் தப்பு. அப்பா ஒன்னும் அப்படி அடிச்சிடக்கூடாது. ஆ, இந்த பாரு, நீ என்கிட்ட பொய் சொன்ன, அப்பா ஒன்னும் அடிச்ச, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு, மறந்துடுறா. ம், அழக்கூடாது.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா.
ம்,
அப்பா அது வந்து
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாம் புரியுது. பேசாம பேசாம இரு. அடாடா, என்ன சொல்லி இந்த குழந்தை அழுகை நிறுத்த மாட்டேங்குது. அந்த அப்பா தாயில குழந்தைய போட்டு இப்படி அடிச்சு விட்டேன். பேசாம பேசாம இரு. அப்பா இனிமே ஒன்னும் அடிக்க மாட்டேன், சரியா? சரியா? இனிமே என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடணும், சரியா? ம், இந்த பாரு, ம், பார் பார், எல்லாரையும் பார். நீ அழ அழ எல்லார் கண்ணிலையும் தண்ணீரை பார். அவங்களுக்காவது நீ அழுகை நிறுத்து. ம், பார் பாரு, நீ வருத்தப்பட்டா அவங்களாம் வருத்தப்படுறாங்க, உனக்கு வலிச்சா அவங்களுக்கெல்லாம் வலிக்குது. இதுதான்டா நான் உங்களுக்கு தேடி வச்ச சொத்து. நான் உங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்க்கிறேன்? வேற எதுவுமே இல்லடா. பாவம், பாத்தியாடா போஸ்? பாத்தியா? இதுதான்டா, இதுதான்டா என் குழந்தைங்க.
அப்பா அது வந்து அப்பா அப்பா நீங்க இப்பெல்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்கப்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க. விஜி விஜி வா, எழுந்துரு, என் கூட வா.
அவள் எதுக்காக இப்ப கூப்பிடுற?
ஆ,